தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் இலங்கை உட்பட சர்வதேச ஊடகங்கள் அனைத்திலுமே பிரதானமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு விதித்துள்ள வரி தொடர்பான செய்தி. இது உண்மையிலேயே இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை ஊடகங்கள் கருத்து தெரிவித்த அளவிலே இந்த ஒரு விஷயமானது இலங்கை இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார ரீதியாக நாங்கள் எழுந்து நிற்கின்ற ஒரு நிலைமைக்கு வரும் பொழுது இந்த அறிவிப்பானது ஒரு பாரிய பேரிடரை தோற்றுவிக்குமா, அப்படி இல்லை என்றால் இலங்கை பொருளாதாரத்தை மீண்டும் சிக்கலுக்குள் உள்ளாக்குமா என்ற ஒரு விஷயம் இன்றைய தினம் பேசப்பட்டது. இதை தாண்டி இலங்கை அரசியல்வாதிகள் இதை அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு பேச்சாக, ஒரு பேசு பொருளாகவும் மாற்றிக்கொண்டு மாறி மாறி பல கருத்துக்களை தெரிவிப்பது இன்றைய சமூக இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே அறியக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே இந்த விடயமானது, இந்த வரி அதிகரிப்பு என்ற விடயமானது இலங்கை பொருளாதாரத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு ரீதியாக பாதிக்கப்பட பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், இல்லை என்று சொல்லி இல்லை. ஆனால் சில ஊடகங்கள் கருத்து தெரிவித்தது போன்றோ சில அரசியல்வாதிகள் பேசுவது போன்றோ இது ஒரு பாரிய பிரச்சனையாக மாறும், இலங்கைக்கு இதிலிருந்து மீளவே முடியாது என்ற அளவுல பேசுவது வந்து உண்மையிலே ஏற்கக்கூடிய ஒரு கருத்தாக எனக்கு தெரியவில்லை. சோ அந்த ஒரு விஷயத்தை மிகவும் சிம்பிளாக எளிமையான விதத்துல அனைவரும் புரிந்து கொள்ளும் விதத்துல இந்த ஒரு வீடியோவிலே பேசலாம். ஓகே, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு இதுதான். பொதுவாக உலக நாடுகள் அனைத்திற்குமே பத்து வீதமான வரி அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதை தவிர உலக நாடுகள் அனைத்திற்குமே அந்தந்த நாடுகளின் ஏற்றுமதிக்கேற்ப வரிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீதம் என்ற வரி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாற்பத்தி நான்கு வீதத்தோட பொதுவாக இருக்கின்ற பத்து வீதமும் சேர்த்து ஐம்பத்தி நான்கு வீதம், அதாவது இனி இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட வரும் பொருட்களுக்கு ஐம்பத்தி நான்கு வீத வரியை அமெரிக்கா அறவிடும். இதுல அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான இலங்கை அரசின் வரி அப்படின்னு சொல்லி பார்க்க போனா எண்பத்தி எட்டு வீதம். இதுல ஆல்மோஸ்ட் ஒரு பிப்டி பர்சன்ட் ஐம்பது வீதம் தான் அமெரிக்காவால அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இதிலே இப்ப முக்கியமான பேசுபொருள் என்னவென்று சொன்னால், இந்த அதிகரிக்கப்பட்ட வரியினால் இலங்கை பொருளாதாரம் பாதிக்குமா? இதுதான் இங்கே உள்ள கேள்விக்குறி. எல்லாருக்கும் எழுந்திருக்கின்ற பிரச்சனை இதுதான். பாதிக்கப்படும், உண்மையிலே பாதிக்கப்படும். ஆனால் ஒரு பெரிய ஒரு தாக்கமாக இது இருக்காது என்பதுதான் எனக்கு தெரிந்த அளவிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ற விஷயம். அதாவது இலங்கையின் பிரதான ஏற்றுமதி தளம் அப்படின்னு சொன்னா அமெரிக்கா தான். அதுல என்ற மாத்த மாற்ற கருத்தும் இல்லை. இருபத்தைந்து வீதத்துக்கும் அதிகமான பங்கை வகிப்பது யுஎஸ்க்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள். இதிலே மூணு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலங்கைக்கு வருமானமாக கிடைக்கின்றது. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மில்லியன் யூஎஸ் டாலர் பெறுமதியான ஏற்றுமதி நடந்திருக்கும் பொழுது இறக்குமதியாக வெறும் ஐநூத்தி பதிமூணு மில்லியன் தான் தரவு குறிக்கின்றது. ஸோ இதிலே இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பிரதான சில பொருட்கள் இருக்கு. முக்கியமாக ஆடை உற்பத்தி, தைத்த ஆடைகள், உள்ளாடைகள், அது தொடர்ந்த அனைத்துமே, தேங்காய் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள், ரத்தினக்கல், மாணிக்கம், கருவா, டீ, இந்த பொருட்கள் தான் ரப்பர் சார்ந்த உற்பத்தி. இந்த சில பொருட்கள் வந்து இலங்கையிலே முக்கிய ஒரு ஏற்றுமதி விடயமாக இருக்கின்றது அமெரிக்காவுக்கு. ஸோ இதிலே இந்த அதிகரிக்கப்பட்ட வரியினால் எவ்வாறு இலங்கை பொருளாதாரம் பாதிக்கப்படும் அல்லது இலங்கை பொருளாதாரத்துக்கு சின்னதொரு தாக்கம் விளையும் அப்படின்னு சொன்னால், உதாரணமாக சிம்பிளான ஒரு விளக்கத்தை சொல்றேன். இலங்கையிலிருந்து தைத்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஒரு டிஷர்ட்டின் அமெரிக்க சந்தை பெறுமதி நூறு டாலர் இப்பொழுது இருக்கின்ற தரவின்படி உதாரணமாக. ஸோ இனிவரும் காலங்களிலே இந்த அதிகரிக்கப்பட்ட வரி காரணமாக அங்கே எங்களுடைய பொருட்களை இறக்குமதி செய்கின்ற ஒருவர் அந்த நூறு டாலருக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற அந்த டிஷர்ட்டை இனி நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது டாலருக்கு விற்பனை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படும். இந்த விலை அதிகரிப்பு என்ற விஷயம் வந்து இயல்பாகவே எந்த ஒரு நாட்டிலும் பொருளாதாரத்தினை, அதாவது கேள்வியை குறைக்கும். விலை அதிகரிக்கும், பொருளுக்கான விலை அதிகரிக்கும் பொழுது கேள்வி குறையும், டிமாண்ட் குறையும். டிமாண்ட் குறையும் பொழுது அந்த பொருளுக்கான கன்சியூமிங், நுகர்வு என்ற விஷயம் வந்து குறையும். நுகர்வு என்ற விஷயம் குறையும் பொழுது இங்கே ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அளவும் குறையும். இதுதான் இங்கனைக்குள்ள நடக்கிற விஷயம். இதை இந்த ஆடை தொழிற்சாலை, அதாவது ஆடை உற்பத்தி துறையை மட்டுமே சார்ந்து நாங்க பேச போனால், ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்கும் பொழுது ஆடை ஏற்றுமதின்னு சொல்றது இங்கே குறைக்கப்படுது. குறைக்கப்படும் பொழுது இங்கே என்ன நடக்கும்? ஆடை தொழிற்சாலைகளிலே ஊழியர்களின் அளவு குறைக்கப்படுவார்கள். அதையும் தாண்டி சில வெளிநாட்டு முதல் முதலீட்டாளர்கள் இங்கே இருப்பார்கள் என்று சொன்னால் இவர்கள் என்ன செய்வார்கள்? தங்களுடைய இங்க உள்ள கார்மெண்ட்ஸை மூடிவிட்டு, உதாரணமாக இந்தியாவிலே இலங்கையை விட குறைந்த வரி வீதம் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், அல்லது நேபாளிலோ பங்களாதேஷிலோ இலங்கையை விட வரி குறைவு அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய முதலீட்டை அந்த கார்மெண்ட்டை அங்கு சென்று செயல்படுத்துவார்கள், அங்கிருந்து ஏற்றுமதி செய்வார்கள்.
அங்கிருந்து ஏற்றுமதி செய்யும் பொழுது அவர்களுக்கான லாபம் அங்கே கிடைக்கின்றது. அதே போன்று அங்கே இறக்குமதி செய்பவர்களுக்கும் அது இலகுவான ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது. ஸோ இலங்கைக்கான வரி அறிவி அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இலங்கையிலிருந்து என்ன என்ன பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றதோ அந்த பொருட்களின் சந்தை வாய்ப்பை ஏனைய நாடுகள் பறித்து கொள்ள தருணம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இங்க நிச்சயமாக நடக்கும். ஏனென்று சொன்னால் இலங்கை, அதாவது இலங்கையை விட்டு ஏனைய நாடுகளை, இந்தியா உட்பட அனைத்து நாடுகளையும் பேசும் பொழுது அவர்கள் உலக பொருளாதாரத்திற்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கை பொருளாதாரம் நிச்சயமாக அப்படியாக இல்லை. இன்னுமே இலங்கை அந்த வரியின் மூலமான நாட்டை செயல்படுத்துகின்ற ஒரு நிலையில் தான் இன்னுமே இலங்கை அரசாங்கங்கள், இலங்கை நாடு காணப்படுகின்றது. இதனால் அமெரிக்காவுக்கு விதித்திருக்கின்ற அந்த எண்பத்தெட்டு வீத வரியை நிச்சயமாக இலங்கை அரசினால் குறைக்கக்கூடிய சாத்தியம் இல்லை. அப்படி என்றால் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியாவது அதை ஒரு ஒரு லெவலுக்கு கொண்டு வரலாம். ஆனா அந்த ஒரு நிலை காணப்படவில்லை. சோ இலங்கை என்ன செய்யலாம், இதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்யலாம்? சோ இந்த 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 ஏற்றுமதி வரி அதிகரிப்பு என்ற விஷயத்தை இலங்கை பொருளாதாரம் பாதிக்கப்படும். ஆனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்ற அந்த மூணு தசம் ஐந்து பில்லியனையும் இது பாதிக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அதிலிருந்து ஒரு பங்கை தான் இது பாதிக்கப்பட போகின்றது. நுகர்வு நிச்சயமாக இருக்கும். இலங்கை இப்ப இலங்கையில உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த ஆடை, அந்த குவாலிட்டிக்கான ஒரு டிமாண்ட் இருக்கும். அந்த டிமாண்டுக்காக ஒரு குறிப்பிட்ட நுகர்வு கன்சியூமிங் என்று சொல்றது அமெரிக்காவில் நிச்சயமாக இருக்கும். அது ஜீரோவாக மாறாது. ஓகே, ஆனால் அதன் அளவு குறையும். ஸோ அந்த குறையிற அளவு சப்போஸ் அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியனால குறைந்தன்னு சொன்னால், அது ஒரு பில்லியனால குறைந்தன்னு சொன்னால் அதற்கு மாற்றீடு என்ன? அந்த ஆடை உற்பத்தியை நாங்கள் வேற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்வோமா? அப்படி இல்லை என்று சொன்னால் இலங்கையில உற்பத்திகளை மேற்கொண்டு எங்களுடைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்ற ஒரு விஷயங்களை நாங்கள் செயல்படுத்தலாமா அப்படின்றது தான் இங்கே உள்ள முடிவு. இதை உண்மையில இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொருளாதார வல்லுநர்களோடு பேசி இதற்கான முடிவை வெகு சீக்கிரமாக எடுக்க சொல்லியிருக்கின்றார். அந்த முடிவுகள் விரைவில் வெளிவரும். அப்பொழுது மீதி தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.